ஏய்
ஏய், அத முடியுமா முடியாதா?
திருமணம் செய்து கொள்ள முடியாது.
முடியாது. நீ நீதிமன்றமா?
நீதிமன்றம் செல்வேன், மன்னரிடம் போவேன்.
ஏய், நீதிமன்றம் சென்றால் தானே உன்னை ஒரே பாரு, உன்னை என்ன செய்ய போகிறேன்?
ஏய், உன்னை உயிரோடு விட்டால் தானே. ஆ!
சுகந்தி
அண்ணா
அம்மா, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா.
அண்ணா
சுகந்தி, பற்றாமர குலகரிக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, என்னம்மா நடந்தது?
அண்ணா, பொட்டு அவனை தண்ணீருக்கு சிறையிலவா?
என்னம்மா நடந்தது?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் என்னை கற்பழித்து கொலை செய்து விட்டார் அண்ணா.
கருணாகம் ஐயோ சுகந்தி, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா. சுகந்தி அம்மா, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா. சுகந்தி அம்மா, நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் படுத்தாய். அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா.
நாட்டினிலே நீ பிறந்து தூடு காட்டினில் என் படுத்தாய்.
நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் ஏற்படுத்தாய். பாட்டினிலே உன் துயரோ பாடிட ஏனோ வைத்தாய். ஏட்டினிலே நம் கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெருச்சதியோ.
நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் என் படுத்தாய்.
அம்மா அம்மா சுகந்தி, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா.
ஆ ஆ
அம்மா, சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன் சுகந்தி.
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன்.
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேண்டானே சொந்த பெண்ண நீ நினைச்சேன். அண்ணனை விட்டு நீ எங்கே சென்றாயோ, அல்லும் பகல் அவதிப்பட என்ன நீ மறந்தாயோ.
நான் வளர்த்த சீதனமே, நான் இனிமேல் என்ன செய்வேன்?
நான் படை
நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடி மாமா. கண்ணீரில் நீராச்சி, அந்த கடவுளும் பொய்யாச்சி.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய், பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தாய்.
அம்மா சுகந்தி,
ஆ
இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா. ஆ
ஆ ஆ
தாயிருந்து வளர்த்திருந்தால் தாய்ப்பாலை தந்திருப்பார். அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தே. சுகந்தி,
தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பால தந்திருப்பா, அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தேன்.
தாயிருந்து வளர்த்திருந்தால் தாய்ப்பாலை தந்திருப்பார். அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தேன். பள்ளிக்கு நான் உன் அனுப்பி பின்னழகை ரசித்தேன். பட்டமெல்லாம் நீ பெற்று எம்மை சட்டப்படி கொண்டதே. நாட்டை அல நீ பிறந்து காட்டனியும் அழுகின்றாய். நானிலமே தூற்றும்படி ஏமாற்றி நீயும் சென்றாய். வாரிசு போயாச்சு, இனி யாரிடம் வீண் பேச்சு.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய், பாட்டினிலே என் துயரும் பாடிட எங்க வைத்தாய்.
ஆ
ஆ
சுகந்தி, இந்த உலகத்தில் என்னை அனாதையாக விட்டு சென்று விட்டாயே அம்மா. நாம் சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுதுதான் பெற்றெடுத்த தாய் தந்தை அனாதையாக விட்டு இருந்து விட்டாங்க. இந்த உலகத்தில் எனக்கு துணையாக என் தங்கை இருப்பாள் நினைத்தேனே. என் தங்கையை படுபாவி இந்நாட்டு அமைச்சன் என் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டானே. தங்கா, விட மாட்டோமா? விடவே மாட்டேன். உன்னை கற்பழித்து கொலை செய்த கொடியவன் இந்நாட்டு அமைச்சர் கருணாகத்தில் லேசில் விட மாட்டோமா? இப்போது உன்னை தூக்கி செல்கின்றேன். இந்நாட்டு மன்னரை சந்திக்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன்.
மன்னா
சாணல் போல மலை அதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? மனிதன் என்ற போர்வையில் மிருகவாழும் நாட்டிலே உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைத்தார் ஏட்டிலே,
ஏட்டிலே
எழுதி வைத்தார் ஏட்டிலே.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
வைப்பதா? அங்கே தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
காட்டுகிறேன், நான் போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு வணக்கம். நானும் இந்த மகேந்திரபுரி நாட்டை ஆளக்கூடிய மகேந்திரவர்மனுக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசன் மதன் மதன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள், அவள் பெயரோ மகேஸ்வரி. நாங்கள் இருவரும் அயல் நாடு சென்றோம், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டோம். இப்போது தாயகம் வந்திருக்கின்றோம். என் தந்தையும் என் அன்னையும் பார்க்க வேண்டும் என்று இப்போதே எனது நாடு புறப்படலாம். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? வட்டமேஜை மாநாட்டில் வாதம் காரணம் நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று சொல்லணும்.
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? இங்கு சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? இங்கு சமுதாயம் முன்னேற யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். புகழ் அழியாத அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று சொல்லணும்.
அடிமை விலங்கு உடத்தெரிய யார் காரணம்? இங்கு தீண்டாமை அறிவதற்கு யார் காரணம்? அடிமை விலங்கு உடத்தெரிய யார் காரணம்? இங்கு தீண்டாமை அறிவதற்கு யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். புகழ் அழியாத அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று சொல்லணும்.
இப்போது சென்று என் தங்கையை பார்க்க வேண்டுமே. தங்கா,
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணே, நானும் உன்னால ரோஜா கண்ணே.
நாளான கண்ணி பொண்ணே நான் கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி,
கையை நீட்டி பச்சை குத்தி கணவருடைய பெயர்.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி, என் கணவன் சரி யாருந்தா நானும் கை நீட்ட காரணமா, என் கணவன் சரி யாருந்தா நானும் கை நீட்ட காரணமா. நீட்டி பச்சை குத்தி அபிமானோட பெயர் எழுதி. வணக்கம். இதோ தெரிகின்றது இந்த மகேந்திரா நாட்டை ஆளக்கூடிய மகேந்திரவர்மனுக்கு மகளாக பிறந்து மகேஸ்வரி என பெயர் படைத்து எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் சீரும் சிறப்புடன் வந்து கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா,
தங்கா தங்கா, ஏம்மா என்னம்மா காரணம்?
அண்ணா, இங்க பாருங்கண்ணா, என்கிட்ட பேசாதீங்கண்ணா, என்கிட்ட பேசவே பேசாதீங்க. அயல்நாட்டுக்கு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு நம்மளுடைய தாயகம் வந்திருக்கின்றேன்.
உண்மைதான், இந்த அண்ணனை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றாய்.
யாருக்காக வந்த அரண்மனை முழுவதும் தேடி பார்த்துட்டேன்.
அப்படியா தங்கா?
எங்க போயிருந்தீங்க?
இருந்தால் இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம், அயல்நாடு சென்றோம், பட்டப்படிப்பு முடித்து விட்டோம், தாய் தந்தையை பார்க்க வேண்டும். புறப்படு அப்பா.
போகலாம்.